வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ ஒரு குடும்பத்தின் இதயத்திலிருந்து வரும் மிக முக்கியமான உண்மையை மெதுவாக தொடும். இந்த மாதிரியான வாழ்க்கை உண்மைகளை அழகாக பகிரும் எங்கள் சேனலை நீங்கள் விரும்பினால் தயவு செய்து Like, Comment மற்றும் Subscribe செய்யலாம். உங்கள் ஒரு சிறிய ஆதரவும் இப்படிப்பட்ட மனதை உயர்த்தும் கதைகளை தொடர்ந்து உருவாக்க உதவும். இப்போது நம் வாழ்க்கையின் மிக அமைதியான போராளிகள் பெற்றோர் பற்றிய ஒரு அழகான, மென்மையான, ஆனால் உண்மை நிறைந்த பயணத்தை நாம் ஒன்றாக தொடங்கலாம்.
நாம் வாழ்க்கையில் வெற்றிகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும்போது ஒரு விஷயத்தை மெதுவாக மறந்து விடுகிறோம். அது என்ன தெரியுமா? நம்மை தாங்கி நிமிர்த்தி போட்டவர்களின் அமைதியான தியாகம். பெற்றோரின் Silent Sacrifice. நாம் கவனிக்காமலே அவர்கள் நமக்காக எத்தனை விஷயங்களை விட்டுக் கொடுத்தார்கள், என்னென்ன கனவுகளை ஒதுக்கினார்கள், எத்தனை நாட்கள் தாங்கள் வாங்காததை நமக்காக வாங்கித் தந்தார்கள். இன்று இந்த பயணத்தில் நம்மோடு வாருங்கள். பெற்றோர்கள் எதையும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தியாகம் ஒரு மொழி. அதை நம் இதயம் மட்டுமே கேட்க முடியும். இந்த பயணத்தில் நம்மை நாமே ஒரு முறை திரும்பி பார்ப்போம்.
நமது பயணம் ஒரு சாதாரண குடும்பத்தில் தொடங்குகிறது. ஒரு அமைதியான காலை. சிவா, முப்பத்தி இரண்டு வயது, வேலைக்கு ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அன்று காலை அவனை எழுப்பியது அவரது அம்மாவின் மென்மையான குரல். சிவா, காஃபி வைக்கிறேன்பா, கொஞ்சம் சீக்கிரமா வர்றியா? அவரது அப்பா வாசலில் பேப்பர் படித்துக் கொண்டிருக்கிறார். அவரது தோளில் வயது சுமை. ஆனால் சிவாவை பார்த்த மேனி மட்டும் உரிந்து நிற்கிறது. சிவா அந்த எல்லாம் கவனிக்காமல் அவசரத்தில் போனை பார்த்தபடி, ஆமாமா வைங்க என்று சொல்லிவிட்டு வாஷ்ரூமுக்கு ஓடுகிறார். அன்று அவர்களுக்கு அது சாதாரணம். ஆனால் அம்மா அப்பா என்று எழுந்த முதல் வசனம் அவர்களின் மகனே. நம்மில் பலருக்கும் இது பரிச்சயம். பெற்றோரின் ஒரு நாள் நாம் நினைப்பதற்கும் மேலானது. அவர்கள் வாழ்வின் ஒரு முக்கியமான பகுதி நாம். ஆனால் நம் வாழ்க்கையில் அவர்கள் ஒரு உருப்படி போல போய்விடுகிறார்கள். ஒரு நாள் சிவா தனது பழைய வீட்டை சுத்தம் செய்யும்போது அப்பாவின் பழைய டைரி ஒன்று கிடைக்கிறது. அதில் எழுதப்பட்டிருக்கிறது, கல்லூரிக்கு செல்ல முடியாமல் வேலை பார்த்தேன். என் கனவு ஒரு நாள் நான் டிகிரி வாங்க வேண்டும். ஆனால் முதலில் என் மகனின் ஃபீ. என் கனவு நின்றது, அவன் கனவு பறக்கட்டும். சிவாவின் கண்கள் ஒரு நிமிடம் நின்று போகின்றன. அதில் மற்றொரு பக்கம், இந்த வாரம் வீட்டில் எக்ஸ்பென்ஸ் அதிகம், எனக்கு வாங்கணும் தமிழ் புத்தகம். ஆனா அப்பாவுக்கு பர்த்டே கிஃப்ட் பையன் வாங்குறான், அதுக்காக நான் ஈட்டியதை வச்சுக்கணும்.
பெற்றோரின் வாழ்க்கை முழுவதும் நமக்காக ஒதுக்கப்பட்ட கனவுகள். அவர்கள் தங்களுக்கான ஆசைகளை நம்முடைய ஆசைகளுக்கு கீழே வைப்பவர்களே பெற்றோர். அது அவர்களுக்கு சாக்ரிஃபைஸ் இல்லை, அது அவர்களுக்கு பாசத்தின் வடிவம்.
காலம் ஓடுகிறது. சிவா உயர்கிறான். அரசு பொறுப்புகள், இஎம்ஐகள், கெரியர் குரோத், ப்ரொமோஷன், வாழ்க்கையின் வேகம் அவரை இழுத்துக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. பெற்றோர் மெதுவாக முதிர்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒன்றே ஒன்று மட்டும் மாறவில்லை, நமக்கான கவலை. அப்பா ஒரு நாள் மெதுவாக சொல்கிறார், பா, கொஞ்ச நேரம் கிடைத்தா நம்ம கூப்பிட்ட அந்த ஐ செக்கப்புக்கு போயிடலாமா? சிவா பதில், "ஆம், அப்பா, இப்ப ப்ராஜெக்ட் டெலிவரியில ரொம்ப பிஸி, நெக்ஸ்ட் வீக்ல போகலாம். அடுத்த வாரம், மறுபடியும் நெக்ஸ்ட் வீக். எத்தனை பேருடைய வாழ்க்கை இது போலத்தான் ஓடுகிறது. நாம் ஓடுவதில் பிஸி, அவர்கள் காத்திருப்பதில் சைலண்ட். நாம் கணக்கில் போடுவது சேலரி, அவர்கள் கணக்கில் போடுவது நம்மோடு பேசும் நிமிடங்கள்.
ஒரு மாலை சிவாவுக்கு ஆபீஸில் எமர்ஜென்சி கால். அம்மா குக்கிங் செய்யும்போது கால் வழுக்கி விழுந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட். சிவா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுகிறார். அவரது அம்மா படுக்கையில். அவள் சிவாவை கண்டதும் சிரிக்க முயற்சிக்கிறார். பரவாயில்லப்பா, நான் ஓகே. ஆனால் சிவாவின் உள்ளே ஏதோ உடைகிறது. நான் இவ்வளோ பிஸியா இருந்ததே அவர்கள் மீது நான் செய்த மிகப்பெரிய தவறு. டாக்டர் வந்து சொல்கிறார், அவர்கள் வயதானவர்களே, கவனிப்பது ரொம்ப அவசியம். சின்ன விஷயமும் பெரியதாகிவிடும். அன்றிரவு சிவா அம்மாவின் அருகில் அமர்ந்து அவரது கைகளை பிடித்து பல வருடங்களுக்குப் பிறகு பேசுகிறார். அம்மா, நான் உங்களுக்கு கொடுத்த நேரம் உண்மையில் மிக குறைஞ்சதுதான். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி மாதிரி சொல்வாங்க, பிள்ளைகள் பெரியவர்களானா பெற்றோர்கள் தான் இன்னும் பெரியவர்களாகுவார்களாம். இப்ப அந்த வார்த்தையின் அர்த்தம் எனக்கு நன்றாக தெரிகிறது. அதற்கு அம்மா மெதுவாக சிரித்துக்கொண்டு சொல்கிறார், நீங்க சந்தோஷமா இருந்தா அதுவே எங்களுக்கு பெரிய காப்புப்பா. நாங்க எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு வரமாட்டோம். சொல்லாமலே சுமந்து கொள்வதுதான் பெற்றோரின் பாசம். அடுத்த மாதங்களில் சிவா தனது வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறார். வாரத்தில் மூன்று நாட்கள் பேரண்ட்ஸுடன் உணவு, மாதம் ஒரு முறை அவர்களைக் கொண்டு சுற்றுலா. அப்பாவின் கண்களை ஆபரேஷன் செய்ய வைத்து குணப்படுத்துகிறார். அம்மாவுக்கு பிசியோதெரபி ஏற்பாடு செய்கிறார். தினமும் இரவு பத்து நிமிடம் பேரண்ட்ஸுடன் பேசும் ஒப்பந்தம். மெதுவாக உறவின் ஒளி வீடு முழுக்க பரவத் தொடங்குகிறது. அப்பா மெதுவாக சொல்கிறார், சிவா, நீங்க பிஸியா இருந்ததை நாங்க புரிஞ்சுக்கிறோம். ஆனா இப்போ நீங்க கொடுக்கிற இந்த கவனமே எங்களுக்கு வாழ்வேப்பா.
அந்த நிமிடம் சிவா உணர்கிறான், பெற்றோருக்கு கிஃப்டாக நாமளே போதும். நமக்கு கிஃப்டாக அவர்கள் இன்னும் நம்மோடு இருக்கிறார்கள் என்பதே போதும்.
ஒரு மாலை இரவு. சிவா பால்கனியில் அமர்ந்து சிட்டி லைட்ஸ் பார்க்கிறார். அவருக்குள் ஓர் உணர்வு. நான் செய்யும் எந்த செயலும் என்னுடைய பெற்றோரின் தியாகத்தோடா ஒப்பிட முடியுமா? அவரது சைல்ட்ஹுட் ஃபிளாஷ்பேக்ஸ். அப்பாவின் சைக்கிள் பின்னில் அவனை ஸ்கூலுக்கு அழைத்துச் சென்ற நாட்கள், அம்மா இரவு முழுக்க ஃபீவர் பார்த்த நாட்கள், அவர்களுக்கு இல்லாமல் இருந்தாலும் அவனுக்காக இருந்த நாட்கள். இந்த ரியலைசேஷன் அவன் மனதை மென்மையாக்குகிறது.
பெற்றோர் காப்பின் பத்து அருமையான நன்மைகள். மனசுக்கு அமைதி கிடைக்கும். உள்ளத்துல கில்ட் இல்லாத மகிழ்ச்சி. பெற்றோரின் ஆசீர்வாதம் சைலண்ட்லி லைஃப லிஃப்ட் பண்ணும். உறவுகளின் வேர்கள் வலுவாகும். அன்பை பெறும் திறன் அதிகரிக்கும். கஷ்டங்கள் வந்தாலும் மனம் உருகாது. வாழ்க்கையில் ஸ்டெபிலிட்டி வரும். வாழ்க்கை மிகச் சாதாரணமாகவும் அழகாகவும் ஆகும். எதிர்கால தலைமுறைக்கு நல்ல முன்மாதிரி. வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம் புரியும்.
பெற்றோர் காப்பை நிஜ வாழ்க்கையில் எப்படி பின்பற்றலாம்? தினமும் இரண்டு நிமிடம் அவர்கள் உடன் பேசுங்கள். வாரம் ஒரு நாளாவது அவர்களுக்கு நேரம் ஒதுக்குங்கள். மருத்துவம், ஆரோக்கியம், சிறிய கவனமும் பெரிய அருமை. அவர்கள் சொல்லும் பழைய கதைகளை மதிக்கிறீர்கள் என்று காட்டுங்கள். எப்படி இருக்கீங்க என்ற ஒரு கேள்வி கூட அவர்களுக்கு ஒரு நாளின் ஹாப்பியஸ்ட் மொமெண்ட் ஆகிவிடும். அவர்கள் பக்கம் இருக்கிறோம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு பெரிய மருந்து.
பெற்றோர் காப்பு என்பது பெரிய செலவு அல்ல, பெரிய செயல்களும் அல்ல. ஒரு நிமிடம், ஒரு பார்வை, ஒரு கேள்வி, ஒரு நினைவு அவர்களுக்கு ஒரு உலகம். அவர்கள் நமக்கு குடை போல நின்றார்கள். இன்று நம் நேரம். அந்த குடையின் கீழ் ஒரு நிமிடம் நின்று அவர்களை நன்றியுடன் பார்க்க. வாழ்க்கையின் எல்லா ஒளிகளும் அவர்களின் மௌன அன்பிலிருந்துதான் வந்தவை. அதனால் அவர்களின் காப்பை தக்க வைத்துக் கொள்வது நம் கடமை மட்டுமல்ல, நம் இதயத்தின் அழகான பொறுப்பு.
அன்புடைய நண்பர்களே, நாம் எவ்வளவு உயர்ந்தாலும், எந்த இடத்தில் இருந்தாலும், நமக்காக அமைதியாக நிழலாய் நிற்கும் மரம் பெற்றோர். அவர்கள் காப்பு, அவர்கள் பாசம், அவர்கள் தியாகம் ஒலியில்லாதது, ஆனால் வாழ்வை பிடித்து நிறுத்தும் சக்தி கொண்டது. காலம் ஓடட்டும், வாழ்க்கை பிஸியாகட்டும், ஆனால் பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கும் பத்து நிமிடம் அவர்களின் வாழ்க்கையே ஒளிர்த்திடும். பெற்றோர்கள் நம்மை விட எதையும் கேட்க மாட்டார்கள். நம் அருகாமைதான் அவர்களுக்கு கிரேட்டஸ்ட் கிஃப்ட். அது நம்மாலே செய்ய முடியும்.
இந்த விரிவான பயணத்தை முடிக்கும் முன் ஒரு சிறிய நினைவு. நேரம் யாருக்காகவும் நின்று காத்திருக்காது. நாம் கொடுக்கும் பத்து நிமிடம் கூட பெற்றோரின் மனதில் பத்து நாட்கள் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பயனாக இருந்தால் தயவு செய்து Like பண்ணவும், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணவும், இந்த வீடியோவை தேவையுள்ளவர்களுக்கு ஷேர் செய்யவும் மற்றும் இப்படி அமைதியான வாழ்க்கை உண்மைகளை பகிரும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். அடுத்த வீடியோவில் மேலும் ஒரு மனதை தொடும் பயணத்துடன் சந்திப்போம். அன்புடன்.